உங்களுக்கும் சொர்க்கம் வேணுமா? சொல்லுங்க, சொர்க்கம் வேணுமா இல்ல வேணாமா? சொல்லுங்க தா, சொர்க்கம் வேணுமா வேணாமா? ஆஹ் வேணும்னு சொல்லுங்க. அப்படியே அமைதியா இருந்தா எப்படி வேணும்? மஸ்ஜித் நபவியில சையதுனா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா பாடம் நடத்திட்டு இருக்காங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே, ஏன்னா ரசூலுக்கு முன்னாடி யாரோ உட்காருவாங்களா, படக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. அதுக்குள்ள எந்திரிச்சு நின்னுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, யார் ரசூலுல்லாஹ் இப்போ அசத்து பேசிட்டு போனாங்களே, சீராவை பத்தி பேசினாங்க. யார் ரசூலுல்லாஹ் உங்களுடைய பிறந்த அந்த அற்புதம் குறித்தெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். யார் ரசூலுல்லாஹ், அப்படியா, நீங்க இதை ஒன்று கூடுனீங்களே, வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டாங்க. இப்ப நீங்க உட்காந்து பேசுனீங்க எவ்வளவு நேரம், அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? வேற எதுவும் இல்லை யாரும் சொல்லலாம், ஒரே நோக்கம் உங்களுடைய சீராவை பத்தி பேசுறது தான், நீங்க பிறந்த அந்த நாளினுடைய அதிசயங்களை பத்தி பேசுறது தான் அப்படின்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அப்படி அது சரியா இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கூடிய இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னை குறித்து பேசுவதாக, என்னுடைய மீலாதை குறித்து பேசுவதாக, நான் பிறந்த நாளினுடைய அற்புதங்களை குறித்து பேசுவதற்காக இந்த மஜ்லிஸ் இருக்கும் என்று சொன்னால், உங்களுக்கு மாத்திரமல்ல கியாமத் வரை வரக்கூடிய மக்களுக்கு. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி அப்ப வாழக்கூடிய அப்ப வாழக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, கியாமத் வரக்கூடியவர்களுக்கும் வரை, கியாமத் நாள் வரை யார் வருவார்களோ அவர்கள் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னார். அப்ப சொன்னாங்க, அப்துல்லா இப்னு மசூத், அந்த நிலை உண்மை என்று சொன்னால் வகத் வஜபத் லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.